இந்த வீடியோவில் ஃப்ரீயாக எனக்கு அப்ளை பண்ணி பார்க்குறேன். அது நெக்ஸ்ட் ஆப்ஷன்ஸ் என்ன வருதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு எனக்கு மாடி தோட்டம் வைக்கிற அளவுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா என்கிட்ட நிலமே இருக்குது, நான் ஒரு கிராமத்தில் தான் இருக்கேன். ஸோ அதனால் எனக்கு இது தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னோடய ஆதார் நம்பர் கொடுத்துக்கிறேன். ஸோ ஆதார் நம்பர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பெனிஃபிஷரி நேம் கேட்குறாங்க, நான் என்னோடய நேம் கொடுத்துக்கிறேன். அடுத்து தந்தை நேம் கேட்டிருக்காங்க, நான் அதை கொடுத்துக்கிறேன். பாலினம் நான் ஆண். அடுத்து வந்து ஜென்ரல். மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, நான் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துக்கிறேன். வெரிஃபை மொபைல் நம்பர் கொடுத்தோன்னா நம்ம மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ நான் ரெண்டு தடவை கிளிக் பண்ணிட்டேன், ரெண்டு ஓடிபி வரும்னு நினைக்கிறேன். டூ எயிட் செவன் ரெண்டு மொபைல் ரெண்டு தடவை ஓடிபி வந்துடுச்சு. Three eight zero four zero six வெரிஃபைன்னு கொடுப்போம். ஓகேன்னு கொடுத்துருவோம். வெரிஃபை ஆகிடுச்சு. அடுத்து நான் ரூரல் என்ன ஊர் எல்லாமே ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ அது அப்படியே இருக்குது. ஸோ இதில் எனக்கு என்ன வேணும் அப்படின்னா பழச்செடிகள் தொகுப்பு வேணும். ஒரு தொகுப்பு தான் தருவாங்க, ஃப்ரீயாக தருவாங்க. அதனால் நான் இது செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து காய்கறி விதை தொகுப்பு, இதுவுமே ஓகே. இதில் எதனா ஒன்று தான் வாங்க முடியும் போல். மேலே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் குறிப்பு ஏதேனும் ஒரு தொகுப்பினை மட்டும் பதிவு செய்ய இயலும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று பழச்செடிகள் வாங்கிக்கலாம், இல்லை அப்படின்னா காய்கறி விதை தொகுப்பு வாங்கிக்கலாம், இல்லைன்னா பயிர் வகை விதை தொகுப்பு வாங்கிக்கலாம். நான் பயிர் வகை வாங்கிக்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மரத்துவரை மரத்துவரை காராமணி, அவரை, இதில் எதனா ஒன்று கொடுப்பாங்க. ஸோ இதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். தொகுப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொகுப்பு தான் நம்மளால் இலவசமாக வாங்க முடியும், அதையே செலக்ட் பண்ணிக்கிறேன்.